ஹாய் வணக்கம் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இப்போ கஷ்டப்படலாம் நிற்கிறேன். இப்போ துசி டெக்கோ, துசி டெக்கோன்னு சொல்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஜெர்மனில் ஒரு ஃபேமஸான ஆள். வேண்டே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே மணவரை புதுசாக வந்து ரக்கிருக்கு. நம்ம எல்காவில் வந்து ரங்கிருக்கு இந்தியாவிலேருந்து. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்க்குறது ஒரு வித்தியாசமாக இருக்குது. இந்த தூணெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் புது மாடலான தூண்கள் வந்திருக்குது. இப்போ அதோட மணவரை வந்து ஒரு வித்தியாசமாக இருக்குது. இப்போ எல்லாம் கலட்டி கொண்டு இருக்கணும். பொடியங்கள் நிறைய பேர் ரெண்டு வேலை செய்ய நிற்கிறோம். இதில் நான் நிற்கிறேன். இந்த வளைவெல்லாம் கோபுரம் மாதிரி இருக்குது. இது இந்த பாருங்கள், இன்றைக்கு தான் வந்து எல்கையில் ரங்கி இருக்குது. பேக்கெட் உடைச்சு கொண்டிருக்கணும். இப்போ உடைச்சபடியாக உடைச்சதை மட்டும் போட்டு காட்டுறேன். வேலை பாருங்கள். இவர்தான் இந்த மணவரைக்கு பொறுப்பான ஆள். அது துணிஞ்சதெல்லாம் நிமிர மாட்டார், எப்பயுமே அப்படிதான். இந்த வளைவு பாருங்கள், வளைவு நல்லா வடிவாக இருக்குது பார்க்க. அதே மாதிரி இந்த ரவுண்டு வந்து பெரிய ரவுண்டு. அதே மாதிரி அதில் தாமரை மாதிரி எல்லாம் இருக்குது. வடிவாக எல்லாம். அது வந்து தூண் வந்து வாசலுக்கு வைக்கிறதுக்கு நான் எல்லாம் வடிவாக எல்லாம் முடிஞ்ச அப்புறம் தொடர்ந்து எடுத்து காட்டுறேன். அப்படியே இப்போ எல்லாம் பேக்கெட்லாம் உடைச்சோன்னு இருக்கபடியாக எல்லாம் உடைச்ச முடிய. இது சரியான பெரிய மணவரை. அதான் அது என்னது?
இதான் மேல் முடி என்ன?
மேலுக்கு வைக்கிற முடி, வளைவுகளுக்கு ஒவ்வொரு வளைவுக்கும் பெற முடிகள் நல்லா இருக்குது பார்க்க. நீங்கள் என்ன மாதிரி உட்காந்து எல்லாம் குளிர் கிடந்த சாவும் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் வந்து ஓரளவுக்கு வேலை முடிஞ்சுது. என்ன சொன்னால் இருட்டிட்டுது, வெளிச்சம் இல்லாம கிடக்கு. ஆனால் இந்த மாடலை பாருங்கள், இப்படி தான் வரும்.
அவர் என்ன பார்க்க மனுஷனா தெரியலையா? விடிய 6 மணிக்கு வேலைக்கு போய் வந்து இங்க
இது புதுசாக வந்திருக்க ஒரு கணேசா, ஒரு புது மாடல் உண்டு.
அந்த வீடியோ எடுத்து நீங்க காய்ச்சி நிக்கிறீங்க.
இல்ல உப்ப இருக்கு லைட் போட்டா.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மணவரை போட்டு வச்சு எல்லாம் முடிஞ்சது செய்து. இது வித்தியாசம் வித்தியாசமாக நாங்கள் கலட்டி போடலாம். ஏன்னா இது முதல் மணவரை என்றபடியாக 2026ஆம் ஆண்டு வந்திருக்குது. நீங்கள் வேணுமெண்டா யாராவது புக் பண்ணலாம். இது சரி, பிறந்த நாளுக்கும் சரி, கல்யாணத்துக்கும் சரி இது செய்யலாம். பிறந்த நாள் சாமர்த்தியோட்டுக்கும் சரி, கல்யாணத்துக்கும் சரி இது வைக்கலாம். இதை பார்க்க நல்லா அழகாக இருக்குது. இது நாங்கள் மேலே என்ன படியாக பூட்டையில் இப்போ நாங்கள் இது செய்யணும்காண்டி இப்போ செய்து இருக்கோம்.
இதான் அந்த பிள்ளையார்ட்ட ஸ்டைலாக இப்படி தான் இருக்கும் போடுக்க. மணவரை மாடல் இப்படி தான் இருக்கும். ஆனால் இது வித்தியாசம் வித்தியாசமாக கட்டலாம். நாங்கள் வளைவு இல்லாமல் கட்டலாம், அதோட வளைவோட கட்டலாம். வளைவு வேண்டாம் இங்கே பாருங்கள், அப்படி ரவுண்டாக வச்சு கட்டிடுற மாதிரி கட்டிருக்கு. இது கொஞ்சம் இடம் எங்களுக்கு வசதி இல்லை, அப்படி அப்படி வச்சு கட்டியிருக்கலாம். தூரம் ரெண்டு இடத்துல நல்ல வடிவாக இருக்கும். அதோட மேடையில் கட்டிக்க அது ஒரு வித்தியாசமான வடிவு வரும். இது வந்து நான் சொன்ன மாதிரி தான் துசி டேக்கோ. நம்மளா இன்ஸ்டாகிராம்லேயும் சரி ஃபேஸ்புக்லேயும் சரி அடித்து பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த தூணெல்லாம் நல்ல வடிவான தூணுகள் பாருங்க. தூணெல்லாம் நல்ல முன் பார்வைக்கு நல்ல வடிவாக இருக்கும். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி இந்த வளைவெல்லாம் அப்படி வச்சு கட்டி கிடக்கு பாருங்க. இந்த வளைவெல்லாம் நல்லா இருக்கும் பார்க்க. அதோட இந்த பிள்ளையார் சூப்பராக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது பிள்ளையார். நாங்கள்லாம் சோடிச்சா துணியெல்லாம் பின்னே கட்டி செய்ய அது ஒரு வித்தியாசமான வடிவாக வரும். ஆனால் இப்போ நாங்கள் இந்த இன்றைக்கு வந்தபடியே இன்றைக்கு தான் பேக்கெட்லாம் உடைச்செல்லாம் செய்கிறபடியாக இப்போ அவசர அவசரமாக பொருத்தி பார்க்குறது நாங்கள் எல்லாம் சரியாக வருதாண்டு அப்படி பொருத்தி பார்க்க தான் இதுவள். இதுலேயும் நடுவில் நல்ல டிசைனாக இருக்கும். இதுக்கு பின்னால் துணிகள் வரும். துணிகள் வரைக்க அது ஒரு வேற ஒரு வித்தியாசமாக காட்டும். 2026ஆம் ஆண்டு அதாவது புது மணவரை கல்யாணம் கட்டுறண்டா இப்பயே ஆர்டர் விடுங்கோ. அதாவது இந்த மாதிரி கல்யாணத்துக்கும் சாமத்தியத்துக்கும் தான் இது கட்டலாம். இதுக்கு நாங்கள் வந்து இது என்ன மாதிரி இந்த மணவரைன்னு சொன்னால், நாங்கள் மணவரை கட்டுறோம்னு சொன்னால் அந்த கட்டுற அந்த மணவரைக்கு பேர் வைக்கிறது வந்து எங்கே கட்டுறோமோ அந்த ஸ்டட்டுன்ற பேர் தான் வைப்போம். அதுக்கேற்ற மாதிரி இப்போ கஸ்டோப்பில் கட்டினா கஸ்டோப் ஸ்டைல் எங்கெங்கே கட்டுறோமோ அந்த அதுக்கேற்ற மாதிரி செய்வோம். இது முந்தி விழுந்து யாராவது கல்யாணத்துக்கு கட்டுறோம்னு சொன்னால் முதல்ல ஆர்டர் கொடுங்க. என்ன அது புது மணவரை இப்போ டக்கு டக்குன்னு நீ ஓடும். இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் போட்டோன்னா புஷ்கண்டு போயிடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த வளைவு இதுவும் வச்சு கட்டுற மாதிரி வரும். இந்த வாசல் தூண் நான் ஏற்கனவே காட்டியிருப்பேன். இதில் பாருங்கள், இது வந்து பிள்ளைகளுக்கு தண்ணி வாக்குறதுக்கு தானே சாமத்தி ஓட்டுக்கு அதுக்கேற்ற மாதிரி வாங்கி வச்சுருக்குது. இது ஒரு தாமரை பூன்ற வளாகம் இருக்குது. இதுக்குள்ளே இருக்க விட்டுட்டு தண்ணி வாக்குறது இதுவும் வந்திருக்குது இதோடு சேர்ந்து. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து தூண் வந்து வாசலுக்கு இருக்கிற தூண். இது வந்து வாசல் தூண்னு சொல்கிறது. இதில் வச்சுட்டு இதுக்கு ஏற்ற மாதிரி பூவா சரி, அதோட மேலே பிள்ளையார் வைப்போம். பிள்ளையாரும் வந்திருக்குது புதுசாக, பிள்ளையார் வைப்போம்.
இது ஒரு வித்தியாசமாக இருக்குது. ரெண்டு வந்துருக்குது, நல்ல வடிவாக இருக்குது பார்க்க. இந்த சாமத்தி ஓட்டுகளுக்கு தேவைன்னு சொன்னால் எடுக்கலாம். அதே மாதிரி இந்த மேசையும் அதுக்கேற்ற வந்திருக்குது. இதுதான் மணவரை. நாங்கள்
அதுதான் வெயிட்டுக்கு பதிலாக மேலே கேட்ஸ் அந்த கான் கேமரா அது மாதிரி இப்படி சைடில். Ich würde erstmal nicht.
அப்ப இதே எங்க வைக்கிற?
இது வாசல்.
ஆ? வாசலுக்கு என்ன நடக்குது வைக்க?
பிள்ளையார் மற்றது அதோட பிள்ளையார் இருக்குது. இந்த கோயில் மாதிரியே செய்திருக்குது. இந்த பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி மேலெல்லாம் நல்ல வேலைப்பாடு செய்து வச்சிருக்குது.
இப்படி பெரிய தூண் கிடக்கு.
இது நாங்கள் இப்போ சும்மா டக்குன்னு பொருத்தினபடியாக இப்படி இருக்குது. நாங்கள் இனி கொண்டாட்டங்கள்னு சொல்லி மேடையில் கட்டிக்க அது ஒரு வித்தியாசமாக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். இந்த மணவரைக்கு எழுப்பத்தை கொடுக்குறதே இந்த பிள்ளையார் தான். அதோட இந்த பிள்ளையார் வந்து இதுக்கு மட்டுமல்ல, வெளில இல்லைங்கள் இந்த அதாவது இந்த துசி ரெக்கோவில் இருக்கிற எல்லா மணவரைக்குமே இந்த பிள்ளையார் வைக்கலாம். இந்த பிள்ளையார்னு இந்த இப்படி இந்த விழாத்தையும் கொண்டு வைக்கலாம். இது வந்து ஒரு வெள்ளை கலர் மாதிரி இருக்குது பிள்ளையார். இது வந்து நார்மலாக ஒரு என்னென்னு சொல்கிறது ஒரு முட்டை கலர் மாதிரி இருக்குது. ஆனால் கலரும் நல்ல சூப்பர் கலரும் மேய்க்க. அதே மாதிரி இதுலேயும் பேக் உடைக்காமல் எங்கள்கிட்ட ஏற்கனவே இருக்குது பிள்ளையார். இந்த பிள்ளையார் ஓம் பிள்ளையார்னு சொல்கிறது கோல்டில் இருக்குது. இப்போ வெள்ளையில் வந்திருக்குது, வெள்ளை கலரில். இதுவும் புதுசாக உடைக்க பேக் பண்ணாமல் பேக் பண்ணபடி இருக்குது. மற்றது வாசலுக்கு வைக்கிறதுக்கு முன்னுக்கு இப்படி வரும், அதுக்கேற்ற மாதிரி தூண் வைப்போம். அதோட பார்த்தீங்கன்னா புதுசாக ரெண்டு சோஃபாவும் வந்திருக்குது. சோஃபாவும் நல்ல கோல்டு கலரில் வந்திருக்குது. இதுவும் ஒரு வித்தியாசமாக இருக்குது. இருட்டுக்கு நிற்கிற வழியாக தெரியல. இதுவும் நல்ல வேலைப்பாடோட தான் இருக்குது. ஓகே, இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. மறந்துடாமல் முன்னுக்கே சொன்னால் தான் அவையில் அந்த மணவரை உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னு சொன்னால் நம்மளை சமரண்டா எங்கடா இஞ்சி இருக்கிற மணவரையே டக்கு டக்குன்னு ஓடிடும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா முதல்ல ஆர்டர் கொடுங்க. முதல் மணவரண்டோடையாக ஆர்டர் கொடுங்க. ஆர்டர் கிடைச்சா கொடுத்தா தான், இப்போ ஆர்டர் கொடுத்தா தான் கிடைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா சோஃபா வச்சுருக்குது. இந்த சோஃபா வச்சு இந்த பிள்ளையாரம் வைக்க வேறு லெவலில் இருக்குது. சோஃபா வந்து ஒரு புது மாடலாக இருக்குது. ஓகே, இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். பிடிச்சிருந்தால் மன ஓட்டத்தையும் கொடுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். Okay, bye.